ஹாய்ங்க, இன்றைக்கி இஞ்சி பூண்டு paste தயார் பண்ணுறதுக்கு நான் வந்து கால் கிலோ பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு இரநூறு கிராம் இஞ்சி எடுத்திருக்கிறேங்க. இதை போய் சுத்தமாக க்ளீன் பண்ணி கழுவிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டு paste ரெடி பண்ணுறதுக்கு பாருங்கள், இஞ்சி பூண்டு தோல் உரித்து சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. இப்போ இது அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. பூண்டு, இஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த மஞ்சத்தூளோ எதுக்கு போடுறேன் அப்படின்னா, இஞ்சி பூண்டு paste வந்து எனக்கு ஃப்ரிட்ஜ் இல்லைங்க. ஃப்ரிட்ஜ் இல்லாமல் நான் வெளியில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி டம்ளரில் போட்டு வச்சுக்குவேங்க. அதனால் நான் இஞ்சி பூண்டு paste வந்து கெட்டு போகாமல் அது ஒரு ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்காக மஞ்சத்தூள் போட் மஞ்சத்தூள் சேர்த்திருக்கிறேங்க. taste உம் அப்படியே மாறாமல் அப்படியே இருக்கும். அதுக்கு வேண்டி தான். இப்போ இதை நான் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ இதை நான் வந்து தண்ணி ஊற்றலை, அந்த இஞ்சி பூண்டு அப்படியே போட்டு அரைச்சதோடு சரிங்க. தண்ணி ஊற்றாம தான் நான் அரைச்சிருக்கேன். ஏன்னா நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் வை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் பரவாயில்ல, நான் ஃப்ரிட்ஜு இல்லை அப்படிங்கிறதுனால தண்ணி ஊற்றாம தான் நான் அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கிறேங்க. நல்லா ஓரளவுக்கு ஃபைன் paste ஆக. இதில் வந்து மிளகாய் போட்டோம் அப்படின்னா அது வந்து அது ஒரு ருசியாக கொடுக்கும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட டிஷ்ஷுக்கு மட்டும்தான் நம்ம சேர்த்துக்க முடியும் அப்படிங்கிறதுனால நான் பச்சை மிளகா போடலைங்க. ம இஞ்சி பூண்டு கொஞ்சமாக உப்பு, இந்த இஞ்சி பூண்டு paste கெட்டு போகாமல் ஒரு மாதிரி வாடை வராமல் இருக்கிறதுக்கு வேண்டி கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. நான் பாருங்கள், பாட்டில் இந்த பாட்டில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேங்க. இதில் இது சுத்தமாக கழுவி வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. நீங்களும் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு paste கடையில் வாங்காமல் வீட்டிலையே ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ வந்து இஞ்சி பூண்டு paste அப்படிங்கிறது வந்து எல்லா சமையல்லையுமே நம்ம யூஸ் பண்ணுற ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்குது. அதனால் இதை நம்ம வந்து கடையில் வாங்கி அது என்ன போட்டிருப்பாங்க, நல்ல இஞ்சி இருக்குமா இல்லை நல்ல பூண்டு இருக்குமாங்கிறது கூட நம்மளுக்கு தெரியாதுங்க. அதனால் நம்மளே சுத்தமாக வாங்கி கழுவி நம்மளே ரெடி பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு அப்படியே கிடைக்குங்க.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு ஐட்டத்தையும் சமையலுக்கு யூஸ் பண்ணுறது முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிக்கலாம். வீட்டிலையே ரெடி பண்ணி சாப்பிட்லாம். முடிஞ்ச வரைக்கும் கடையில் வாங்கிறத தவிர்த்துக்கலாம். நல்லா ஆரோக்கியமாக செஞ்சு ஆரோக்கியமாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்துக்கலாம் இருக்கணுங்க. அதுதான் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ரொம்ப நல்லதாக தெரியுது. நான் இப்போ கொஞ்ச நாளாக வந்து கடையில் வாங்குறதே விட்டுட்டேங்க. ஒரு மூணு நாலு வருஷமாக நானே தான் ரெடி பண்ணிக்கிறேங்க இஞ்சி பூண்டு paste வீட்டில். பாருங்கள், எனக்கு முக்கால் பாட்டில் வந்திருக்குதுங்க. நீங்களும் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு paste வீட்டிலையே செஞ்சு யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.